மன்னார் நகர பகுதிக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்களின் எதிர்ப்பையும் மீறி கொண்டுவரப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டுவர வேண்டாம் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக மன்னார் போலீசார் மன்னார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு விசாரணை இன்றைய தினம் புதன்கிழமை விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது.
மன்னார் மாவட்ட மக்களினால் இந்த மக்களுக்காக முன்னெடுக்கப்படுகின்ற இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த போராட்டத்தின் ஒரு நிகழ்வாக ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றிருந்தது. போலீசார் எங்கள் மக்களை, எங்களுடைய அருட்தந்தையர்களை தாக்கியிருந்தார்கள். அதே நேரம் சிலருக்கு எதிராக வழக்கு தொடுத்திருந்தார்கள். எனவே கடந்த சனிக்கிழமை அன்று 3 சந்தேக நபர்கள் எங்களுடைய போராட்ட குழுவில் இருந்த பொதுமக்கள் 3 பேரை போலீசார் கைது செய்து முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். கௌரவ நீதவான் முன்னிலையில் அவர்கள் ஏலவே பிணையில் எடுத்திருந்தோம். கடந்த திங்கட்கிழமை அன்று அந்த வழக்கு மீண்டும் அழைக்கப்பட்டிருந்தது. அழைக்கப்பட்ட பொழுது இன்னும் சில சந்தேக நபர்கள் இருப்பதாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் 5 சந்தேக நபர்கள், எங்களுடைய அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் உட்பட 5 சந்தேக நபர்கள் நாங்களாகவே நீதிமன்றத்திற்கு வந்து நகர்த்தல் பத்திரம் ஊடாக அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் கௌரவ நீதவான் அவர்கள் தலா 5 லட்சம் ரூபாய் சரீரப்பணையில் செல்வதற்கு அனுமதித்திருந்தார். அதே நேரம் இன்றைய தினம் போலீசாருக்கும் மன்னார் போலீசாருக்கு தங்களுடைய வாக்குமூலத்தை கொடுக்குமாறும் கேட்டிருந்தார்கள், கட்டளையிட்டிருந்தார்கள் கௌரவ நீதவான் அவர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விடயத்தை கூற வேண்டும். எங்களுடைய இந்த போராட்டமானது மன்னார் மாவட்ட மண்ணுக்காக நடைபெறுகின்றது. ஒரு சிலர் இந்த போராட்டம், இந்த காற்றாலை திட்டமானது அது சரியானது தானே, அது பாதிப்பு இல்லை என்று பல விமர்சனங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறானவர்களுக்கு ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன். இந்த காற்றாலை திட்டத்தினால் அல்லது கனியமண் அகழ்வினால் இருக்கின்ற பாதிப்பு, சுற்றுச்சூழல் பாதிப்பு, அல்லது இந்த வெள்ளம் வருகின்றது அல்லது பறவைகள் அடிபடுகின்றது என்பதற்கெல்லாம் அப்பால் எங்களுடைய மண், எங்களுடைய இருப்பிடம், வாழ்விடம் பறிபோகின்றது. அதுதான் எங்களுடைய முக்கியமான விடயம். இந்த எங்களுடைய போராட்டமானது மன்னார் தீவுக்குள் இந்த காற்றாலையை கொண்டு வர வேண்டாம். ஏற்கனவே 30 காற்றாலைகள் இருக்கின்றது. இனி வருகின்ற காற்றாலைகளை வெளியில் போடலாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே அதே நேரம் இந்த மண் அகழ்வு நிறுத்தப்பட்டிருக்கின்றது ஓரளவு. ஆனால் மண் அகழ்வும் எதிர்காலத்தில் நாங்கள் அனுமதிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே இந்த வடகடல் தென்கடலோடு தொடுப்பதற்கான அபாயம் இருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே மன்னார் தீவானது மிகவும் கடல் மட்டத்திற்கு கீழ் இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் எல்லோரும் இந்த ஒரு சிலர் இந்த விமர்சனம் கேலி கூத்தாக சிலர் நினைக்கின்றீர்கள், தயவு செய்து அவ்வாறல்ல. இந்த திட்டம் மேலே தேச நாடுகளில் போடப்பட்டிருக்கின்றது, ஏன் கடலுக்குள் போடப்பட்டிருக்கின்றது பல நாடுகளில். ஆகவே எங்களுடைய மன்னார் மாவட்ட மக்களின் ஒட்டுமொத்த விட எண்ணம் இந்த காற்றா இது ஒரு கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் அகலமும் 28 கிலோமீட்டர் நீளமும் உடைய எங்களுடைய மன்னார் தீவு ஏறக்குறைய 128 கிலோமீட்டருடைய பரப்பளவு கொண்ட எங்களுடைய மாவட்டத்திற்குள் தொடர்ச்சியாக இந்த ஃபேஸ் 1 அதே போன்று அதன் எக்ஸ்டென்ஷன் தற்பொழுது போடுவதற்கு முனைகின்றார்கள். இதைவிட ஃபேஸ் 2 ஃபேஸ் 3 என்ற இவ்வாறு தொடர்ச்சியாக போடுவார்கள் என்று சொன்னால் ஒரு லிமிட்டடாக இருக்கின்ற எங்களுடைய நிலம் பறிபோகின்றது, எதிர்கால சந்ததிக்கான இருப்பிடம் இல்லாமல் போகின்றது. இதை எல்லோரும் விளங்கிக் கொள்ளுங்கள். எல்லோரும் இந்த எங்களுடைய இந்த ஒரு முக்கியமாக உணர்வு ரீதியாக எங்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற இந்த போராட்டத்தை தயவு செய்து யாரும் கொச்சைப்படுத்த வேண்டாம். தயவு செய்து அந்த உண்மையான விடயங்களை விளங்கி இதற்கு ஆதரவு தாருங்கள். நிச்சயமாகவே கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற இந்த மாபெரும் அந்த போராட்டமானது ஜனாதிபதியை எட்டியிருக்கின்றது. அதே நேரம் அரசு அதிபர் அவர்களும் ஜனாதிபதியோடு எங்களுடைய போராட்டம் தொடர்பாக அன்றைய போராட்டம் தொடர்பாக கதைத்திருக்கின்றார். எங்களுடைய அதிவந்தனைக்குரிய ஆயர் அவர்களும் நேற்றைய தினம் ஜனாதிபதியின் செயலாளரோடு கதைத்திருக்கின்றார்கள். ஆகவே மிக விரைவில் ஜனாதிபதி மீண்டும் இந்த போராட்டம் தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து கதைப்பார் என்று நம்புகின்றோம். கதைக்க வேண்டும். சில விட்டுக் கொடுப்புகள் தொடர்பாக நிச்சயமாகவே ஏலவே நான் எங்களுடைய ஆயர் அவர்களும் கூறியிருக்கின்றார்கள், 4 காற்றாலைகள் அதற்கான பேஸ் போடப்பட்டிருக்கின்றது. சில நேரங்களில் ஜனாதிபதி அவர்கள் ஏலவே ஒரு விடயம் கூறியதாக எங்களுக்கு தெரிய வருகின்றது. அவ்வாறெனில் நாங்கள் இந்த போராட்டத்தின் ஜனாதிபதி அழைக்கின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சமயத்தின் பின்னால் இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எனது சிந்தனையாக இருக்கின்ற விடயம், ஜனாதிபதி அழைக்கின்ற பொழுது அதிவந்தனைக்குரிய ஆயர் அவர்களும் இந்து மதத்தை சார்ந்த குருக்கள் தலைவர் இருக்கின்றார். அதே போன்று எங்களுடைய மௌலவி மன்னார் மாவட்ட முஸ்லிம் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மௌலவி அவர்கள் இருக்கின்றார்கள். மற்றும் இந்த பாஸ்டர்ஸ் அவர்கள் ஃபெலோஷிப் அதுக்கு தலைமை இருக்கின்றது. அதே நேரம் எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு புத்த பிக்கு அவர்களும் மன்னாரில் இருக்கின்றவர்களும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த 5 சமய தலைவர்களும் இந்த ஜனாதிபதியை சந்திக்க செல்ல வேண்டும். இவர்கள் போகின்ற பொழுது நிச்சயமாகவே இந்த சமய தலைவர்களுக்கு இருக்கின்ற மதிப்பு, அந்த பவர் அது வேறுபட்டது, வேறு லெவலில் இருக்கின்ற ஒரு விடயம். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் இவ்வாறு இவர்கள் செல்வார்கள் எனில் நிச்சயமாகவே இந்த போராட்டத்துக்கு ஒரு நல்ல முடிவு கட்டும் என்று நினைக்கின்றேன். இந்த வழக்கு மீண்டும் தவணையிடப்பட்டிருக்கின்றது. வருகின்ற 11ஆம் மாதம் 17ஆம் தேதி மீண்டும் இது அழைக்க இருக்கின்றது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே எங்களுடைய ஜனநாயக ரீதியாக எங்களுடைய அரசியலமைப்பில் இருக்கின்ற அடிப்படை உரிமைகளை நாங்கள் அதில் இருக்கின்ற உரிமைகளை நாங்கள் பாவிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த போராட்டமானது ஜனநாயக ரீதியாக முன்னெடுக்கப்படும் நிச்சயமாக.